ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிரதட்சிணம். யானி கானி ச பாபானி ஜன்மாந்திரகிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே. என்ன இந்த அருமையான ஸ்லோகத்தை நீங்களும் கேட்டிருப்பீங்களே. இந்த பிரதட்சிணம் என்பதே நமது சனாதன வைதிக தர்மத்துக்கே உரித்தான ஒரு மகோன்னதமான ஒரு அனுஷ்டான நண்பர்களே. வேறு எந்த சம்பிரதாயத்திலும் இந்த பிரதட்சிணங்கிறது இந்த கான்செப்ட் இருக்காங்கிறது டவுட்டு தான் இல்லையா? இதில் இந்த பிரதட்சிணம் வந்து பல இடங்களில் எடுத்துள்ளது, வேதோக்தமாக எடுத்துள்ளது நண்பர்களே. ஆம், பிரதட்சிணம் நம்ம எங்கெல்லாம் பண்ணலாம்? ஆலயங்களை பண்ணலாம், வைதிக பிராமணால வந்து நம்ம பிரதட்சிணம் பண்ணலாம். வேத பாராயணம் நடந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பிரதட்சிணம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். பசுமாட்டை பிரதட்சிணம் பண்ணலாம். சில குறிப்பிட்ட நாட்களில் அரச மரத்தையும் பிரதட்சிணம் பண்ணலாம். இந்த பிரதட்சிணம் என்பது பல இடங்கள் எடுத்துள்ளது அல்லவா? வடக்கே பார்த்தோம்னா நதி பரிக்கிரமாகவே இருக்குது. நதியே வா வந்து வலம் வருவா. அவ்வளவே நமக்கெல்லாம் தெரிஞ்சது கிரிவலம், அதுவும் குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் இல்லையா, விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ளது இல்லையா? இது மாதிரி பிரதட்சிணம் பல இடங்களை நம்ம செய்யலாம். இந்த பிரதட்சிணம் செய்யும்போது ஏதாவது குறிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்கா? அவாவா பாரம்பரிய உடையில் இருப்பது மிகவும் அவசியம். மனசை ஆங்காங்கு அலைப்பாயாமல் எந்த தேவதா மூர்த்தியை வந்து உத்தேசித்து நம்ம பிரதட்சிணம் பண்ணிட்டு இருக்கோமோ, அல்லது பசுமாடோ அல்லது வேத பிராமணாலோ அது கிரிவலம் மாதிரி அந்த பக்தியோடு அதை வந்து பண்ணுற பண்ணும்போதோ அதையே மனசில் நினச்சிண்டு அந்த தேவதாமூர்த்தியை மனசில் நினச்சிண்டு நம்ம பாராயணம் பண்ணணும். சமீபத்தில் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு மண்டபத்தில் எல்லோரும் பிரதட்சணம் பண்ணிட்டா நானும் பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தேன். அப்போ ஒருவர் எனக்கு முன்னாடி போகிறவர் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசின்னு போகிறார். யாரோடங்கிறல, செல்லில் அவரும் பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கார். செல்லில் பிரதட்சணம் ஃபோன் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருக்கார். ஒன்றும் செல்லை மொபைல் அப்புறம் பேசலாம், அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா பக்கத்தில் நின்று அதை பேசிட்டு திருப்பியும் அந்த பிரதட்சணத்தை துவங்கலாம். இதில் அவாவாலே முடிவு பண்ண வேண்டியதுதான் நண்பர்களே. மொத்தத்தில் பிரதட்சிணத்தினுடைய பலன் வந்து மிக மிக அதிகம் நண்பர்களே. இதிகாச புராணங்களையும் நம்ம வந்து நிறைய இடங்களில் பிரதட்சிணத்தினுடைய விசேஷத்தையும் அதனுடைய மகத்துவத்தையும் எடுத்து சொல்லதை பார்க்குறோம் அல்லவா? நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு விஷயமே இருக்கே இதிகாச புராணம். சிவன் கையில் மாம்பழத்தை வச்சுண்டு சிவன் முருகனுக்கும் விநாயகர் பெருமாளுக்கும் போட்டி இல்லையா? அந்த பிரதட்சிணத்தில் யார் ஜெயிச்சாங்கிற கதை வேறு, அது வேறு. ஸோ இம்மாதிரியான பிரதட்சிணத்தை வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து எடுத்து கூறும் வகையில் நிறைய இடங்கள் இதிகாச புராணங்களை நமக்கு வந்து வருது இல்லையா? நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். ஆலயத்தில் பிராக மாட வீதிகளுக்கு கூட பிரதட்சிணம் வரலாம். பக்தி வளம் ரொம்ப விசேஷமானது நண்பர்களே. மொத்தத்தில் பிரதட்சிணத்தை வந்து நம்ம யதோக்தமாக எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணினோம் என்றால் பாவங்கள் தொலையும், மன நிம்மதி கிடைப்பது உறுதி. ஆம், சந்தேகமே வேண்டாம், மன நிம்மதி கிடைப்பது உறுதி. யாரை உத்தேசித்து நம்ம பிரதட்சிணம் பண்ணுறோமோ அது வேத பிராமணாக இருக்கலாம், கோமாதாவாக இருக்கலாம், ஆலயமாக இருக்கலாம், அது ஆலயத்திற்குள்ளே இருக்கிற சுவாமி தேவதாமூர்த்தியை உத்தேசித்து இருக்கலாம், கிரிவலம் மாதிரி இருக்கலாம். எங்கே இருந்தானே அந்த இடத்தினுடைய சக்தியை அதனுடைய அதனுடைய வைப்ரேஷனுங்கிறால அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும், நமக்கு அருள் நிச்சயம் கிடைக்கும். அதில் சந்தேகமே வேண்டாம் நண்பர்களே. மீண்டும் கூறுகின்றேன், நினைவுபடுத்துகின்றேன், பிரதட்சிணம் பண்ணும்போது இங்கிலீஷில் சொல்லுவாளே கான்சன்ட்ரேஷன், ஒரு மனத்தோட ஒரு அந்த ஃபோக்கஸோட மனசை ஆங்காங்கே அலப்பாயாமல் நாம் அந்த பிரதட்சிணங்கிற அந்த கிரியையில் அந்த அனுஷ்டானத்தில் ஈடுபட்டோம் என்றால் நமக்கு பலன்கள் அதிகம். எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பரமாத்மாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். க்ஷேமோ அஸ்து நஹ, வேத வாக்கியம். நாராயணா.